ரோட்டரி கிளப் மாவட்டம் 3232 சென்னை முகப்பேர் சார்பாக மாதாந்திர கூட்டம் மற்றும் பாராட்டு விழா சென்னை அண்ணாநகரில் உள்ள டவர் கிளப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் 2023 முதல் 2024 வரை ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் சுரேஷ் செல்வகுமார் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேரில் வளர்ச்சி பற்றியும் 2024 முதல் 2025 வரை ஆண்டுக்கான புதிய தலைவர் தேர்ந்தெடுக்க ஆலோசனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் புதிய செயலாளராக ரொட்டேரியன் தாரை TK திரு ஞான சம்பந்தம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் சார்பாக அனைத்து நிர்வாகிகளும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ரொட்டேரியன் தாரை TK திருஞான சம்பந்தம் அவர்கள் பற்றி சில குறிப்புகள். முன்னாள் ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேரின் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் ஹியூமன் ரைட்ஸ் துறையின் மாநில செயலாளர், சமூக ஆர்வலர் ஆவார். இந்த கூட்டத்தில் 2024 முதல் 2025 வரை ஆண்டுக்கான வருங்கால புதிய தலைவராக வழக்கறிஞர் ரொட்டேரியன் அருண் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்பு அனைத்து நிர்வாகிகள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். செயலாளர் ரொட்டேரியன் பார்வதி பிரசாத், பொருளாளர் ரொட்டேரியன் ஸ்ரீராம் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம். நான் தாரை திருஞானம், அனைத்து ஆம்னி பேருந்து சங்கத்தினுடைய மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இது இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன் என்பதை மகிழ்ச்சிகரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Success TV க்கு திரு சஞ்சய் அவர்கள் எங்கள் ரோட்டரி சங்கத்தின் அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்பி வருகின்ற அவருக்கு இன்று ஒரு ரோட்டரி சங்க உறுப்பினராக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் ஆம்னி பேருந்து சங்கத்தின் மூலியமாக நாங்கள் பல்வேறு நலத்திட்டங்களையும் பல்வேறு ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் நலன் காக்கும் வகையில் பல்வேறு செயல்பாடுகள் செய்து வருகிறோம். மேலும் இன்று தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் பெருவாரியான மக்கள் பயணிக்கின்ற ஒரு பயணமாக பார்த்தால் ஆம்னி பேருந்து தான் இருக்கின்றது. அதிலும் கடைசி நேர பயணம் என்பது பேருந்தால் மட்டுமே சாத்தியமாக பண்ணும் என்று நடந்து கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்கு ஆதரவு தருகின்ற மக்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆம்னி பேருந்து சங்கம் என்பது என்னவாக செயல்படுகிறது என்று கேட்டால், ஆம்னி பேருந்து சங்கம் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் நலனை அரசோடு அரசுக்கு தெரிவித்து அரசிடமிருந்து எங்களுக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொள்வதற்கும், மேலும் பண்டிகை காலங்கள் போன்றவற்றில் அரசோடு ஒத்துழைத்து போக்குவரத்து நெரிசல் மற்றும் பேருந்து நிலையங்கள் பற்றிய சில கருத்துக்களை தெரிவித்து அது நலன் சார்ந்த விஷயங்களோடு மக்களுக்கு நலனும் அரசு நலனையும் கலந்து நாங்கள் செய்து வருகிறோம். மேலும் இந்த ஆண்டு நாங்கள் உளுந்தூர்பேட்டையில் அருகிலுள்ள வண்டிப்பாளையம் என்னும் ஊரில் 5.5 ஏக்கரில் தமிழகத்திலேயே இல்லை இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ஆம்னி பேருந்து சங்கம் நடத்துகின்ற ஒரு பேருந்து நிறுத்தம், வழி நிறுத்தம் செய்கிறோம். அதில் பேருந்துகள் மட்டுமல்ல, கார் போன்ற வாகனங்கள் செல்வோரும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கு உணவு விடுதி மற்றும் மருத்துவமனை மற்றும் வாகன பராமரிப்புக்கான நிலையங்கள் எல்லாம் வர இருக்கிறது. வண்டி நடுவில் வந்து திடீர்னு ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை தெரிஞ்சதுன்னா அங்கே நிறுத்தி அங்கே சர்வீஸ் பண்ணிட்டு போகலாம். அது 24 மணி நேரம் செயல்படுகின்ற ஒரு நிறுத்தமாக அதை செயல்படுகிறோம். ஏன்னா இரவு நேரத்தில் தான் நிறைய பிரச்சனை வரப்போகுது. இரவு நேரத்து பயணங்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கின்ற ஒரு இடமாக இருக்கும். மேலும் ஒரு உலகத்தரத்தில் ஒரு கழிவறை இருக்கிறது. அதை இலவசமாக பயன்படுத்தி கொள்ளும் வகையிலும் நாங்கள் ஏற்பாடு செய்து வருகிறோம். இது வந்து எங்கள் சங்கத்தினுடைய தற்போதைய நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் வருங்காலத்தில் கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அருகில் என்னென்ன வசதிகள் வேண்டுமோ அதை மக்களுக்கும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கும் செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம். சக்சஸ் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கேளம்பாக்கம் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இப்போ ஆம்னி பஸ்ஸோட விஷயங்கள் வந்து தமிழக அரசு எந்த அளவுக்கு உங்கள் சங்கத்துக்கு ஒத்துழைப்பு இருக்குது சார்?
கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரையில் அரசு எடுத்த முன்னெடுப்பில் அவர்கள் ஒரு 5, 6, 7 ஆண்டுகளாக அந்த திட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் 2 ஆட்சி மாற்றத்தால் அதில் சில குளறுபடிகள் இருக்கின்றன. அதை வருங்காலத்தில் சரி செய்து தரும் பட்சத்தில் அதை மக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். எங்களுக்கு வந்து தொழில் நாங்கள் எங்கே வேணால் போய் எங்கே வேணால் இந்த மக்களுக்கு அதை சரியான பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான வழிவகைகளை அரசு இன்னும் செய்ய வேண்டிய நிலையில் தான் இருக்கிறது. அதை செய்தால்தான் அந்த கேளம்பாக்கம் நிலையம் முழு பயன்பாட்டை அடையும். தாரை டிராவல்ஸோட உரிமையாளர், அனைத்து ஆம்னி பேருந்து சங்கத்தினுடைய மாநில செயலாளர். நன்றி.